சான்றோர் ஒரு ரிஷியின் தியாகம். ஏரண்டகர் பெயர் காரணம். ஏரண்டகர் என்று ஒரு ரிஷிக்கு பெயர். ஏரண்டம் என்றால் ஆமணக்கு. ஆமணக்கு கொட்டையில் இருந்துதான் விளக்கெண்ணெய் எடுப்பது. இந்த ரிஷியின் பெயருக்கு விளக்கெண்ணெய் சாமியார் என்று அர்த்தம். கேலிப்பெயர் மாதிரி துவனிக்கிறது. மகான்கள் தங்களுக்கு ஊரும் பேரும் சொல்லிக் கொள்ள மாட்டார்கள். அனாமதேயமாக கிடப்பார்கள், திரிவார்கள். ஜனங்கள் அவர்களை போற்றி பட்டம் கொடுத்தாலும் சரி, தூற்றி பரிகாச பேர் வைத்தாலும் சரி, இரண்டும் அவர்களுக்கு ஒன்றுதான். ஏரண்டகருக்கு அப்பா அம்மா வைத்த பெயர் என்னவோ யாருக்கும் தெரியாது. ஏரண்டகர் என்பது ஜனங்களாக வைத்த பெயர்தான். அதற்கு காரணம் உண்டு. கும்பகோணத்துக்கு மேற்கே இரண்டு மைலில் சுவாமிமலைக்கு போகிற வழியில் கொட்டையூர் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது. கொட்டையூர் என்று ஏன் பேர்? எத்தனையோ கொட்டைகள் இருக்கின்றன. இருந்தாலும் கொட்டை என்று இரண்டுதான் முக்கியமாக சொல்லப்படுகின்றன. ஒன்று ஆத்மார்த்தமானது, ருத்ராட்சத்தை கொட்டை என்றே சொல்வார்கள். சிவ தீட்சை செய்து கொண்டு ருத்ராட்சம் போட்டுக் கொண்டிருப்பவர்களை கொட்டை கட்டி என்பார்கள். இந்த கொட்டை மனசில் சேருகிற அழுக்குகளை எடுப்பது. இன்னொரு கொட்டை வயிற்றில் சேருகிற அழுக்குகளை, கெடுதல்களை எடுக்கிற ஆமணக்கு கொட்டை, முத்து கொட்டை, கொட்டை முத்து என்றும் சொல்வார்கள். அதை ஆட்டித்தான் விளக்கெண்ணெய் எடுப்பது. வயிற்று அடைசலை போக்குவதோடு இன்னும் பல தினசிலும் அது தேக ஆரோக்கியத்துக்கு பிரயோஜனப்படுவது. வயிறு லேசாகி தேகம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனசும் லேசாகி ஈஸ்வரபரமாக இருக்கும். அதனால் ஆமணக்கு ஆத்மார்த்தமாகவும் நல்லது செய்வதே. ருச்சியும் வாசனையும் சகிக்காவிட்டாலும் நல்ல ருச்சி நல்ல வாசனை என்று நாம் தின்றதுகளால் சங்கடம் உண்டாகும் போது உதவுவது ஆமணக்குதான். லோகத்தில் அடைகிற இந்திரிய ருச்சிகளும் விஷய வாசனைகளும் தான் ஜனங்களுக்கு இஷ்டமாக இருக்கின்றன. இந்த வழியிலேயே போய் ஜனங்கள் பாவத்தையும் துக்கத்தையும் பெருக்கிக் கொள்ளும் போது மகான்கள் அவர்களை ரட்சிக்க உபதேசம் பண்ணுகிறார்கள். அந்த உபதேசம் விளக்கெண்ணெயாகத்தான் தோன்றும். ஆனால் அதுதான் உண்மையில் விளக்கும் எண்ணெய். பல் விளக்குவது, பாத்திரம் விளக்குவது என்று சாதாரண ஜனங்கள் சொல்வதில் நிரம்ப அர்த்தம் இருக்கிறது. ஒன்றிலே இருக்கிற அழுக்கை தேய்த்து போக்கிவிட்டால் அது சுத்தமாகி விளக்கம் பெற்று விடுகிறது என்பதைத்தான் இப்படி சொல்வார்கள். வயிற்றில் இருக்கிற அழுக்குகளை அலசி போக்கி சுத்தமாக்கி வைப்பதே விளக்கெண்ணெய். மகான்களின் உபதேசம் மனசில் உள்ள அழுக்குகளை தேய்த்து அலம்பி விளக்கி வைத்து ஞான விளக்கை ஏற்றி வைப்பது. கொட்டையூர் என்று சொன்னேனே, அது ரொம்பவும் பூர்வகாலத்தில் ஊராகவே இல்லாமல் ஆமணக்கங்காடாகத்தான் இருந்ததாம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே ஒரு கொட்டைமுத்துச் செடியின் கீழ் பரமேஸ்வரன் லிங்கமாக ஆவிர்வவித்தார். அப்புறம் காடு ஊராயிற்று, புண்ணிய ஸ்தலமாயிற்று. ஆமணக்கின் கீழிருந்து சுவாமி வந்ததால் அதற்கு கொட்டையூர் என்றே பெயர் ஏற்பட்டது. இப்போதும் அங்கே ஸ்தல விருட்சம் ஆமணக்குத்தான்.
இந்த ஊரில்தான் அந்த ரிஷி பகுகாலமாக தபஸ் பண்ணிக் கொண்டு இருந்தார். அதனால் கொட்டையூர்காரர் என்றே அர்த்தம் தருகிற ஏரண்டகர் என்ற பெயர் அவருக்கு ஜனங்கள் வைத்துவிட்டார்கள். பிற்காலத்தில் அந்த பெயர் அவருக்கு இன்னொரு விதத்திலும் பொருந்திவிட்டது. ஆமணக்கு எப்படி தன்னையே பிழிந்து கொண்டு எண்ணெயாகி ஜனங்களுக்கு உபகரிக்கிறதோ அப்படி தன்னையே லோகோபகாரமாக இந்த ஏரண்டக ரிஷியும் தியாகம் செய்து கொண்டார். இந்த கதையைச் சொல்லத்தான் ஆரம்பித்தேன். உயிர் தியாகிகள் மார்ட்டேர் என்று ஏதேதோ சொல்கிறார்களே, அந்த தத்துவம் சமீப காலத்து தேசபக்தியில்தான் தோன்றியது என்று இல்லை. ததீசியில் இருந்து எத்தனையோ மகரிஷிகள் கூட ஆதியில் இருந்து ஜனசமூகத்தின் க்ஷேமத்துக்காக உயிரையே கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம் காட்ட நினைத்துத்தான் ஏரண்டகர் கதை ஆரம்பித்தேன். காவேரி தடம் மாறியது. அவர் இருந்த காலத்தில் காவேரி தமிழ்நாட்டு பக்கமாகவே பாயவில்லை. கொடையில் உற்பத்தியாகிற காவேரி அப்போது வேறே ஏதோ வழியில் ஓடி கொஞ்சம் தூரத்திலேயே அரேபியன் சி என்கிற மேற்கு சமுத்திரத்தில் விழுந்து கொண்டிருந்ததாம். தலைக்காவேரி மெர்காராவில் எவ்வளவோ மழை பெய்த போதிலும் காவிரி பிரவாகம் விஸ்தாரமாக ஓடி உலகத்துக்கு விசேஷமாக பிரயோஜனப்படாமல் சிற்றாறாக ஓடி வீணாக மேற்கு சமுத்திரத்தில் விழுந்து வந்ததாம். அந்த சமயத்தில் சோழ தேசத்து ஆண்டு கொண்டிருந்த ராஜா, அடடா, அகஸ்தியர் கொண்டு வந்து விட்டிருக்கும் இந்த புண்ணிய தீர்த்தம் இன்னும் எவ்வளவோ பெருசாக ஓடி இன்னும் எத்தனையோ ஜனங்களுக்கு உபயோகமாக முடியுமே. இந்த சோநாட்டில் ஜீவநதி எதுவுமே இல்லையே. நம்முடைய சீமைக்கு காவேரி பாயும்படி பண்ணிவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். உடனே தலைக்காவேரிக்கு போய் அங்கே தபஸ் பண்ணிக் கொண்டிருந்த அகஸ்திய மகரிஷிக்கு நமஸ்காரம் பண்ணினார். பூர்வத்தில் அகஸ்தியருக்கு பத்னியாக இருந்த லோபாமுத்திரையைத்தான் பிற்பாடு அவர் காவேரியாக கமண்டலத்தில் கொண்டு வந்திருந்தார். அந்த கமண்டலத்தை பிள்ளையார் காக்காய் ரூபத்தில் வந்து கவிழ்த்துவிட்டு காவேரியை நதியாக ஓடும்படி செய்தார். நதி என்றால் அது ஏதோ அச்சேதன ஜலப்பிரவாகம் இல்லை, அது ஒரு தேவதா ஸ்வரூபமே. காவேரி தேவி பதியின் மனசை அறிந்தே அவரை விட்டு ரொம்ப தூரம் ஓடிவிடக்கூடாது என்றுதான் தன் கதியை ஒரு விதமாக அமைத்துக் கொண்டு சிற்றாறாக இருந்தாள். அகஸ்தியரை பிரார்த்தித்தால் அவர் கருணை கொண்டு காவேரியை சோழமண்டலத்துக்கு அனுப்பி வைப்பார் என்று ராஜா நினைத்தார். அதாவது அகஸ்தியர் லோகோபகாரமாக அவள் நீளக்க ஓடட்டுமே என்று நினைத்துவிட்டால் அவளும் அவர் மனஸ்பிரகாரமே தன் போக்கை மாற்றிக்கொண்டு விடுவாள் என்று தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தார். அதனால் அகஸ்தியரிடம் போய் பிரார்த்தித்தார். அவருக்கு பணிவிடை செய்து அதனால் மனஸ் குளிர்ந்திருந்த போது ஒரு வரம் தர வேண்டும் என்று யாசித்தார். காவேரி விஸ்தாரமாக பாய்ந்தால் எத்தனையோ வறண்ட சீமைகள் பச்சு பச்சென்றாகும், எத்தனையோ ஜனங்களுக்கு குடிநீரும் பயிருக்கு நீரும் கிடைக்கும். இதற்கெல்லாம் மேலாக அவள் தெய்வத்தன்மை உடையவள் ஆதலால் அவள் தன்னில் ஸ்நானம் செய்கிறவர்களின் பாவங்களை போக்குவாள்.
அவளுடைய கரையை தொட்டுக்கொண்டு அநேக புண்ணிய கஷேத்திரங்கள் உண்டாகி ஜனங்களுக்கு ஈஸ்வர கிருபையை வாங்கிக் கொடுக்கும் என்றெல்லாம் விஞ்ஞாபித்துக் கொண்டு, ஆகவே காவேரி பெருசாக பாய வரம் தர வேண்டும் என்று முடித்தார். மகா பதிவிரதையான லோபாமுத்திரையிடம் அகஸ்தியருக்கு இருந்த அன்பு அளவில்லாதது. அதனால்தான் அவர் அவள் அந்த சரீரத்தை விட்டு தீர்த்த ரூபம் எடுத்த பிறகும் தம்மை விட்டு போகாமல் கமண்டலத்தில் அடைத்து வைத்திருந்தார். அவளால் லோகத்துக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் வீணாகப் போகக்கூடாது என்று பிள்ளையார் காக்காயாக வந்து அதை கவிழ்த்து விட்டது. ஆனாலும் பத்னிக்கு தன்னிடம் இருந்து பிரியத்தை அவள் அறிந்திருந்ததால் அவளோ அவரை விட்டு அதிக தூரம் ஓடாமல் சிறிய நதியாகவே ஓடினாள். இப்போது சோழ நாட்டு அரசர் வந்து அகஸ்தியரை ரொம்பவும் பயபக்தியுடன் வேண்டிக் கொண்டவுடன் அவருக்கு மனஸ் இறங்கிவிட்டது. அவர் ஸ்வபாவமாகவே கருணை நிறைந்தவர்தான். என்றாலும் என்னவோ நடுவே பத்னி பாசம் அவரை கொஞ்சம் இழுத்துவிட்டது. இப்போது ராஜா பணிவோடு எடுத்துச் சொன்னதும் லோகோபகாரமாக எவ்வளவோ செய்யக்கூடிய காவிரியை தாம் ஸ்வய பாசத்தால் தடுத்து வைப்பது சரியில்லை என்று புரிந்து கொண்டார். அவளை மனசார தியாகம் செய்தார். நீ இவளை அழைத்து கொண்டு போகலாம் என்று வரம் தந்தார். பகீரதனின் பின்னால் கங்கை போன மாதிரி சோழராஜாவுக்கு பின்னால் காவிரி போனாள். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து சோழ மண்டலத்தில் விசாலமாக பாய்ந்தாள். காவேரி இல்லாத சோழ தேசத்தை இப்போது நம்மால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியவில்லை. அப்படி இந்த சீமையின் மகாபெரிய கலாச்சாரத்துக்கே காரணமானவள் இங்கே வந்து சேர்ந்த கதைதான் இது. நதிகளும் கலாச்சாரமும். நதிகளால் தான் அக்ரிகல்ச்சர் மட்டுமில்லாமல் மக்களின் கல்ச்சரும் உருவாகியிருக்கிறது. ஜீவநதிகள் அவை பாட்டுக்கு ஓடிக்கொண்டே இருப்பதில் அந்த பிராந்தியத்தில் உள்ளவர்களுக்கு சம்ருத்தியாக பயிர் செழிப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆகாரத்தை பற்றி கவலை இல்லை. நதி தீரம், தோப்பு, தென்னஞ்சோலை என்று பரந்த ஆகாசத்தின் கீழே வாழ்கிற போது நிச்சிந்தையான மனசில் உயர்ந்த எண்ணங்கள் உண்டாகி உயர்ந்த கலாச்சாரங்களாக உருவெடுக்கின்றன. உலகத்தில் எந்த பெரிய நாகரிகத்தை பார்த்தாலும் நதி சம்பந்தம் உள்ளதாகவே இருக்கிறது. பழைய காலத்தில் இப்போது போல ஷிப்பிலும் குட்ஸிலும் தானியங்களை வரவழைத்துக் கொள்ள முடியாமல் இருந்ததால் நதி பிரதேசங்களில் இருந்தவர்கள் தவிர மற்றவற்றில் இருந்தவர்களுக்கு அன்ன விசாரம் அதுவே விசாரம் என்றாகி அப்படிப்பட்டவர்கள் கலாச்சாரத்தில் அபிவிருத்தி அடைய முடியாமலே இருந்திருக்கிறது. எகிப்தில் இருந்த புராதனமான பெரிய கலாச்சாரத்துக்கு நைல் நதி நாகரிகம் என்றே பெயர் சொல்கிறார்கள். மெசபட்டோமியாவில் இருந்த நாகரிகத்திற்கு யூப்ரட்டிஸ் டைகரிஸ் என்ற நதிகளை வைத்தே பெயர் வந்திருக்கிறது. ரோம சாம்ராஜ்யத்தின் கலாச்சாரத்துக்கு அங்கே ஓடும் டைபரை பிணைத்து பெயர் கொடுத்திருக்கிறது.
எத்தனையோ பெருசான சீனாவிலும் ஆதி கலாச்சாரம் எது என்று பார்த்தால் அது யாங்சி கியாங் நதியை ஒட்டி எழுந்ததாகவே இருக்கும். நம் தேசத்திலும் சிந்து நதி நாகரீகம், கங்கை நதி நாகரிகம் என்றெல்லாம் ஆறுகளை வைத்தே உயர்ந்த கலாச்சாரம் உண்டாகியிருப்பதை காட்டுகிறார்கள். ரிவர் வேலி சிவிலைசேஷன்ஸ் என்றே பொதுவில் சொல்கிறார்கள். அப்படி இந்த தமிழ் தேசத்தில் சோழ நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற அலாதியான ரிஃபைன்டு கல்ச்சருக்கு காரணமானவள் காவேரி. காவேரி தொடர்பு உள்ள மூன்று ரிஷிகள். மூன்றாம் அவர் ஏரண்டகர். காவேரியோடு சம்பந்தப்பட்டவர்களாக மூன்று ரிஷிகள் இருக்கிறார்கள். முதலாவதாக அவளுடைய பிதாவான கவேர மகர்ஷி. அவர் ராஜரிஷி. கவேர புத்ரி என்பதால் தான் அவளுக்கு காவேரி என்றே பெயர். காவேரி என்பதை தமிழில் காவிரி என்கிறார்கள். காக்காய் விரித்ததால் காவிரி, பாயும் இடமெல்லாம் கா என்னும் சோலைகளை விரித்துக் கொண்டே போவதால் காவிரி என்றெல்லாம் விளக்கம் சொல்கிறார்கள். பிதா கவேரர் அவளை வீட்டை விட்டு வெளிவராமல் கன்னியா தர்மப்படி காப்பாற்றி வந்தார். அடுத்த ரிஷி அகஸ்திய மகரிஷி. இவர் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கொண்டு படிதாண்டா பத்தினி என்பதற்கு ஒருபடி மேலாக அவளை தம்முடைய கமண்டலுவில் விட்டு வெளியே வர முடியாதபடி பிரேமையினால் அடைத்து வைத்திருந்தார். ஆனால் இவள் கொடகு, கன்னட தேசம், தமிழ் தேசம் மூன்றின் ஜனங்களுக்கும் தாயாக அவர்களுடைய உடம்புக்கும் உள்ளத்துக்கும் தன் தீர்த்தத்தையே க்ஷீரமாக ஊட்ட வேண்டும் என்பதுதான் ஈஸ்வர சங்கல்பம்.